ஆண்டவன் ஏன் நல்ல புத்தியை கொடுக்க மாட்டேங்கிறானோ எனக்கு தெரியல. நானும் தான் எனக்குன்னு வேண்டிக்காம போனாலும் அந்த மனுஷனுக்காக எப்பவும் வேண்டிக்கிட்டு தானே இருக்கேன். குடு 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 இப்படின்னு தனக்குள்ள ரொம்ப நேரமா முனகிட்டு இருந்தான், சடுகுடு விளையாடிட்டு இருந்தான் சகா. யாருக்காக இங்க நல்ல புத்தியை கொடுக்க சொல்லி எப்ப பார்த்தாலும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னா சகாவோட மனைவி மெகா மெகா சீரியலை பார்த்துக்கிட்டே. விளம்பர இடைவெளி அப்போ எழுந்து போய் காஃபியோட வந்தா. அப்படி வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னா சகா. மெகாவும் 2 அடி தள்ளி வச்சுட்டு அப்படியே ஒரு ஓரமா நின்னான். டிவி ஓடலை, கரண்ட்டு சட்டுன்னு ஓடுனதால. என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி அவளை அவன் கேள்வியோட பார்த்தான். யாருக்கு நல்ல புத்தி கொடுன்னு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டா மெகா. ஏன் அதை பற்றி உனக்கு என்ன? ஏன் உனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல புத்தி, நல்ல எண்ணம், நல்ல சிந்தனைன்னு ஏராளமாக கொட்டி கிடக்குதா என்ன? கேள்வி கேட்குறா கேள்வி. நான் ஏன் அடுத்தவங்களுக்கெல்லாம் கையேந்தணும்? இங்கேயே என் பொண்டாட்டிக்கே ரொம்ப ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்கே, அதுக்காக வேண்டிக்க மாட்டேனா? இது உனக்கு புரியாதா என்ன அப்படின்னு சூடேறின சகா அதே சூட்டோட காப்பியை எடுத்தான். சூடு தாங்காம மேலே கொட்டிக்கிட்டான். இரும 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 மாடு, காஃபி சூடா இருக்குன்னு சொல்றதுக்கு என்னவா அப்படின்னு எகிரி எகிரி குதிச்சான் சகா. நேற்று இப்படி தான் காஃபி கொண்டாந்து கொடுத்தா இது என்ன காஃபியா பச்சை தண்ணியானு குதிச்சது ஞாபகம் இல்லையா? அதை நினச்சேன், எதுக்கு கேள்வின்னு கொதிக்க கொதிக்க கொண்டாந்து வச்சேன். அதுக்கும் குதி குதின்னு குதிச்சா எப்படி அப்படிங்கிற மாதிரி பார்த்தா மெகா. எப்பவுமே இவன் இப்படி தான், எதுக்கு எடுத்தாலும் அவன் அப்பா மாதிரியே குதிச்சு குதிச்சு பழக்கம். நீ ஒன்றும் கண்டுக்காத, இல்லாட்டி இன்னும் எகிரி எகிரி குதிப்பான், கொஞ்சம் போனா அவனே நிறுத்திடுவான் அப்படின்னு மெகாவோட மாமியார் தன்னோட மருமகளுக்கு கல்யாணமான புதுசுலேயே சொல்லி பழக்கியிருந்தா. என்னடி என்ன ஏன் இப்படி பிடிச்சி வச்ச புள்ளியார் மாதிரி நிற்கிற? கொட்டிக்கிச்சே சுடுதான்னு கேட்குறியா நீ? நீ எல்லாம் ஒரு ஜென்மம் அப்படின்னு சொன்னா சகா. மெகா கேட்டா, கொட்டினது போக மிச்சம் மீதி ஏதாச்சும் இருக்கா, இல்லை மறுபடியும் கொதிக்க கொதிக்க கொண்டாரட்டா? கொண்டா கொண்டா கொண்டாந்து என் தலையிலேயே கொட்டு அப்படின்னு அதுக்கும் அவன் குதி குதின்னு குதிச்சான். சூட்டுக்கு சூட்டு கொடுத்தா சூடு தனியும்னு அவன் மெதுவா சொன்னான். எப்படியோ அது அவன் காதுக்கு எட்டிடுச்சு தந்தி கொடுத்தது மாதிரி. இருக்குண்டி இருக்கும், தெனாவட்ட பாரு தெனாவட்ட, நான் நினைக்கிறேன் வேணும்னே நீ இப்படி பண்ணியிருக்க கொட்டிக்கிட்டோன்னு. குதிச்சு குதிச்சு ஒரு கட்டத்தில் அடங்கினான். ஸ்டவ்வை குறைச்சதும் கொதிச்சிட்டு இருந்த கோழிக்குழம்பு அடங்கினது மாதிரி. வீட்டில் பால் தீந்து போச்சு, டம்ளரில் பாருங்க, மிச்சம் மீதி ஒட்டிக்கிட்டு இருந்தா வழிச்சு குடிச்சிட்டு என் கேள்விக்கு பதில் சொல்ல பாருங்க அப்படின்னு சொன்னா மெகா. ஏதோ கொஞ்சம் மிச்சம் இருந்ததை குடிச்சிட்டு டம்ளரை அவகிட்ட கொடுத்தான். இல்லை இல்லை தூக்கி போட்டான். அது கீழே விழுந்து கடமுடா கடமுடான்னு சவுண்டு கொடுத்தது. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல அப்படின்னு ஞாபகப்படுத்தினா மெகா. இப்போ என்ன உனக்கு, நான் யாருக்கு நல்ல புத்தி கொடுன்னு சாமிக்கிட்ட கேட்டேங்கிறது தானே உன்னோட கேள்வி. என் மாமன்காரனுக்கு தான், என் ஒன்று விட்ட மாமன்காரனுக்கு தான், போதுமா அப்படின்னு சொன்னான் சகா. சிரிச்சா மெகா. அது என்னவோ உங்ககிட்ட மானாவாரியா கொட்டி கிடக்கிறதா நினப்பு போல, எல்லாம் பொழப்பு நினப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கதையால இருக்கு. மற்றவங்களுக்காக கேட்கறது இருக்கட்டும், முதல்ல இங்கிட்ட இருக்கான்னு லைட்டை போட்டுக்கிட்டு தேடி பாருங்க அப்படின்னு சொன்னா மெகா. ஏண்டி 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 நீ ஏண்டி இப்படி இருக்க? கட்டின புருஷனு உனக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்கா? எப்போ பார்த்தாலும் நானா நீயான்னு கேட்குற மாதிரியே நூல் கோக்குறியே.
நானும் நீயும் சேர்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நானா நீயான்னு குதிச்சா குட்டி சவர் தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. என்னது, நானும் நீயும் ஒன்றா இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்குமா? கருமம் கருமம் அப்படி சொல்லி சொல்லி தானே என் தலையில் கொண்டாந்து மிளகா அரைக்க வச்சுட்டாங்க. புத்தி புத்தின்னு கற்றுக்கிட்டு அது எங்கே ஒரு நிலையில நிற்குது? அதான் பிச்சுக்கிட்டு போயிடுதே. அது சரியா இல்லைன்னா எதுவும் இங்கே சரியா இருக்காது. பெருசாக பிரசங்கம் பண்ண வந்துட்டாரு புத்தியை வச்சு பிரசங்கம். ஒன்று விட்ட மாமன் ஒன்று விட்ட மாமன்னு எப்போ பார்த்தாலும் மூச்சுக்கு 30 தடவை பேசுகிறீங்களே, அது என்ன ஒன்று விட்ட மாமன் ஒன்று விட்ட மாமன் அப்படின்னு மெகா திடீர்னு அடக்க முடியாமல் சிரிச்சா. பொங்கி பொங்கி சிரிச்சா, வெடிச்சு வெடிச்சு சிரிச்சா. தீபாவளிக்கு விட்ட அதிர்வேட்டு போல அதிரடியாக சிரிச்சா. ஏய் ஏய், இப்போ நீ எதுக்கு சிரிச்ச? நீ கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னு நீ என்ன சொல்றது? எனக்கே அது தெரியும்னு தானே சிரிச்ச. பிறகு ஏன் கேட்கணும், பிறகு ஏன் கேட்க பெக்கன்னு சிரிக்கணும் அப்படின்னு அவனும் சிரிச்சான். ஒரு வாட்டி சகா இப்படிதான் அவனோட மாமன்காரங்கிட்ட எசகு பெசகா எக்கு தப்பா ஏதோ சொல்லிட்டான். கேட்கக்கூடாத ஒரு கேள்வியை அவர்கிட்ட கேட்டுட்டான். அதுவும் கேட்கக்கூடாத இடத்துல வச்சு கேட்டுட்டான். என்னவோ மாமன்காரனுக்கு சட்டுன்னு கோபம் கிளம்பி வந்துடுச்சு. ஒன்று விட்டாரு பலார்னு கன்னத்துல. சகாவுக்கு மாமன்காரங்க ரொம்ப ரொம்ப அதிகம். லேசில் அடையாளம் கண்டுபிடிக்க இந்த மாமன் அன்னையிலேருந்து ஒன்று விட்ட மாமன் ஆயிட்டான். இதுதான் சகாவோட ஒன்று விட்ட மாமன் கதை. இது மெகாவுக்கு எப்போவோ தெரியும். பழக்க தோஷத்துல சகா சட்டுன்னு கன்னத்தை தடவி கொடுத்தான். என்ன இன்னுமா வலிக்குது அப்படின்னு மறுபடியும் சிரிச்சா மெகா. சரி இப்போ சொல்லுங்க, அந்த ஒன்று விட்ட மாமனுக்கு அப்படி என்ன புத்தி கிட்ட போச்சுன்னு இப்படி புலம்புறீங்க, சாமி கிட்டலாம் வேண்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா மெகா. பக்கத்துல வந்து பதவிசா உட்காந்துக்கிட்டா. அவனையே இரக்கத்தோட பாக்குற மாதிரி பார்த்தா. சகா சிரிச்சான். இப்படி பக்குவமா கேட்டா நான் என்ன சொல்ல மாட்டேன்னா சொல்வேன்? இது இந்த பக்குவம் தான் எனக்கு உன்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு அவன் அவகிட்ட வழிஞ்சான். போதும் போதும் போதுமே அப்படின்னு சொன்னா மெகா. என்னது அப்படின்னு கேட்டான் சகா. வழிஞ்சது அப்படின்னு சொன்னா மெகா. இதுதானே வேணாங்கிறது, பழையபடி வேதாளம் முருங்கை மரத்துல ஏற பாக்குதே அப்படின்னு சொன்னான். நீ தில்லானா மோகனம்மாள் படம் பார்த்துருக்கியா அப்படின்னு சொன்னா திடீர்னு திடுதிப்புன்னு. என்னது பார்த்துருக்கியாவா? ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, பல வாட்டி பார்த்துருக்கேன். படம் மட்டும் இல்லை, வார வாரம் தொடர்கதையாக வந்ததையும் பார்த்துருக்கேன். பார்த்து படிச்சிருக்கேன், படித்து ரசிச்சிருக்கேன். எங்கள் அப்பா அந்த புக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. கதை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சுவாரஸ்யமாகவும் போகும். சிவாஜி கணேசன் பத்மினி ரெண்டு பேரும் அத்தனை அழகாக நடிச்சிருப்பாங்க படத்தில். போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. பாலையா நடிப்பு தமாஷா இருக்கும். இப்போ எதுக்கு தில்லானா மோகனாம்பாள் சமாச்சாரம் எல்லாம் அப்படின்னு கேட்டா மெகா. அந்த படத்தை தாண்டி அதுக்கு மேலே அதை வச்சு ஒரு கதை இருக்கு. இல்லை இல்லை, கதை இல்லை, ஒரு நிஜம் இருக்கு, ஒரு உண்மை இருக்கு. அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டான் சகா. என்னது இன்னைக்கு என்னவோ நிஜம் உண்மை அது இதுன்னு நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் வாயிலேருந்து வருது. என்னாச்சு உங்களுக்கு? வெளியே போய் பார்த்தேனே இப்போதானே, மழை கிழ எதுவும் வர மாதிரி தெரியலையே ஒன்றும். ஏய் இருடி, எப்போ பார்த்தாலும் உனக்கு காமெடி தானா? நீ என்னவோ ஹரிச்சந்திர பொண்ணு மாதிரியும் நான் என்னவோ அண்ட புழுகு ஆகாச புழுகு மாதிரியான ஒரு புளி மூட்டை மாதிரியும் பேசுகிற.
வேணாண்டி வேணாம், என்ன இருந்தாலும் நான் உன் புருஷன், அதை புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு நடந்துக்கோ. அது சரி, என்ன இருந்தாலும் நான் உங்க பொண்டாட்டி, அது உங்க நினப்புல இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா மெகா. மேலே சொல்லுங்க. இந்த திருவிளையாடல், திருவருட்செல்வர், ராஜராஜ சோழன்னு இப்படி பக்தி படமாவே எடுத்து தள்ளின பட தயாரிப்பாளர் திரு ஏபி அப்படின்னு சொல்ற ஏபி நாகராஜனை உனக்கு தெரியுமா? ஏபிஎன் ஏன் தெரியாது? ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும், மேலே சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்தா. அவர் ஆனந்த விகடன்ல தில்லனா மோகனாம்பாள் கதை தொடரா வந்தப்பவே படிப்பாராம். கதை அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. படமா எடுக்கணும்னு நினைச்சாராம். அந்த கதையோட உரிமை யார்கிட்ட இருக்குன்னு தேடினாராம். ஆனந்த விகடன் உரிமையாளர் எஸ் எஸ் வாசன் அவங்க கிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சுதான் ஏபிஎன் நேரா விகடன் ஆஃபீஸ்க்கே போயிட்டாராம். தில்லனா மோகனாம்பாள் கதையை படமா எடுக்க ஆசைப்படுறேன்னு சொன்னாராம். எவ்வளவு தரணும்னு கேட்டாராம். வாசன் ஐயா கொஞ்சம் யோசிச்சுட்டு ஒரு 25,000 கொடுங்க போதும் அப்படின்னு சொன்னாராம். ஏபிஎனுக்கு ஒரே சந்தோஷம். எப்படியும் ஒரு 50,000 வரைக்கும் கேட்பான்னு நினைச்சாராம். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். சரின்னு ஏபி நாகராஜன் அதை அதோட விடலை. 25,000 வாசன் ஐயா கிட்ட கொடுத்துட்டு நேரா எக்மோர் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போனாராம். அந்த நேரத்துல கொத்தமங்கலம் சுப்பு அங்கிட்டு தான் இருந்தாராம். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், தில்லனா மோகனாம்பாள் கதை எழுதுனது இந்த கொத்தமங்கலம் சுப்பு தானே உனக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்டான் சகா. தெரியும்னு சொன்னா மெகா. உங்க கதையை படமா எடுக்கணும்னு வாசன் கிட்ட கேட்டேன். கதையோட உரிமையை தாங்கன்னு உரிமையோட கேட்டேன். அதுக்கு எத்தனை தரணும்னு கேட்டேன். 25,000 கொடுன்னு சொன்னாரு. ஒரு 25,000 அவர்கிட்ட கொடுத்துட்டேன். புடிங்க இன்னொரு 25,000, இது உங்களுக்குன்னு சொன்னாரு ஏபிஎன். கொத்தமங்கலம் சுப்பு ரசிச்சு சிரிச்சாரு. இருங்க இருங்க, பணம் இருக்கட்டும், அவசரப்படாதீங்க. இப்பதான் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வாசனையா இங்கிட்டு வந்துட்டு போனாரு. விவரத்தை சொன்னாரு. அந்த 25,000 என்கிட்ட கொடுத்து நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொன்னாரு கொத்தமங்கலம் சுப்பு. அப்படியான்னு ஏபி நாகராஜன் அப்படியே மலைச்சி போய் நின்னாரு. என்ன இருந்தாலும் பெரிய இடம் பெரிய இடம்தான்னு சொல்லி பெருமைப்பட்டாராம். அடுத்து அவர் செஞ்ச ஒரு பெரிய காரியம் அவரும் ஒரு பெரிய மனுஷன்தான்னு சொல்லாம சொல்லுச்சு. பரவாயில்ல, இந்த 25,000த்தையும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு போனாரு ஏபிஎன் அப்படின்னு சொன்னா சகா. மேகா சிரிச்சா. சரி சரி, அதெல்லாம் பெரிய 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 மனுஷங்க சமாச்சாரம், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? உங்க சகவாசம் உங்க செய்கை எல்லாம் அதுக்கு நேர்மாறானதாச்சே அப்படின்னு சொன்னா மெகா. இருடி இருடி, நல்லது எங்க நடந்தாலும் யார் மூலம் நடந்தாலும் பாராட்டுறது தான் யாருக்குமே அழகு. அந்த அழகு தான் நல்லவங்களுக்கே ஒரு நல்ல அடையாளம். ஓ, நீங்களும் நல்லவர் தான்னு ரொம்ப ரொம்ப அழகானவர் தான்னு சொல்லாம சொல்ல வரீங்க அப்படிதானே? சரி சரி சொல்லுங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல குணம் ஏன் என்னோட ஒண்ணு விட்ட மாமனுக்கு இல்லைன்னு கேட்குறேன் அப்படின்னு சொன்னா சகா. கேப்பீங்க கேப்பீங்க, 16-17 வருஷத்துக்கு முன்னாடி உங்க ஒண்ணு விட்ட மாமா ஒன்று கொடுத்தாரே, என்ன முறைக்கிறீங்க? நான் அவர் கொடுத்த 1 லட்சத்தை பத்தி கேட்குறேன், அது ஞாபகத்துல இருக்கா இல்லை மறந்து போச்சா? நல்லாவே ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கதால தான் சொல்றேன். ஏபிஎன் மாதிரி எஸ் எஸ் வாசன் மாதிரி இவருக்கு ஏன் அந்த பெரிய மனசு இல்லைன்னு கேட்குறேன். நான் என்ன அந்நியமா அசலா? சொந்த மச்சான் தானே. 1 லட்சம் கொடுத்தது உண்மையாவே இருந்துட்டு போகட்டும், அதனால என்ன, என் கஷ்டம் என்ன தீர்ந்து போச்சா என்ன அப்படியே தானே இருக்கு, இன்னும் பூதாகரமா வளர்ந்துட்டு தானே நிக்குது. அவர் மட்டும் பெரிய மனுஷனா இருந்து அவருக்கு மட்டும் பெரிய மனசு இருந்ததுன்னா உரிமையா என்கிட்ட வந்து நிக்க வேணாமா? நின்னாரா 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 அப்படின்னு கேட்டான் சகா. என்னது உரிமையா? அந்த 1 லட்சத்துக்கு அவர் தான் உரிமையாளரு, நீ என்னவோ உரிமை கிரிமைன்னு பேசுற அப்படின்னு சொன்னவள போத நிறுத்தடி அப்படின்னு சொன்னான் சகா. உண்மையாவே என் மேல அந்த மனுஷனுக்கு பாசம் இருக்குன்னா என்ன பண்ணணும்? நானும் தான் கொடுத்தேன், நீயும் தான் நல்லபடியா வளரணும்னு பார்த்தேன், உன்னால உருப்பட முடியல, நீ தான் என்ன பண்ணுவ? பரவாயில்ல புடி இன்னொரு லட்சம், நல்லபடியா பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லணுமா வேணாமா? அந்த நல்ல புத்தி ஏன் என் மாமனுக்கு இல்லை அப்படின்னு கேட்டான் சகா. அட கடங்காரா, இதுக்கு போய் தான் அந்த பெரிய மனுஷங்களா இழுத்தியா அப்படின்னு அவன் கன்னத்துல 4 இழு இழுக்க அவ கையை பரபரன்னு உரிச்சு. Anbudan Kalavai Shanmugam. நான் இன்னைக்கு சொன்ன ஒன்று விட்ட மாமா அப்படிங்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நல்ல கதைகளை கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு கதையோட வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.